Hi friends, welcome to Avrn Amutha channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சேனைக்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சேனைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த சேஃபில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். புளிக்கரைசல் பார்த்திங்கன்னா அந்த கிழங்கு மூழ்கிற வரைக்கும் ஊற்றிட்டு வேக வச்சிடலாம். ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெந்ததுக்கப்புறமா எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் இந்த சேனைக்கிழங்கை பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு, ஒரு வரமிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலைகள் பிச்சு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நிறையவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். ஒரு நாலு பல் பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன், அதையும் வணக்கி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருக்க சேனைக்கிழங்கையும் சேர்த்துடலாம். சேனைக்கிழங்கு சேர்த்துட்டு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கடைசியில் கருவேப்பிலை இலைகள் தூவி இறக்கிடலாம். இப்போ நமக்கு சேனைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.